வணக்கம். மதுரையிலிருந்து ஜெயச்சந்திரன். மதுரையை தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவில் சிறந்த குப்பை நகரம் என்று தேர்ந்தெடுத்ததாக செய்திகள் வந்ததிலிருந்து மதுரையில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த நிகழ்ச்சி அவர்களது மனதை பாதிக்கப்பட்டுள்ளது. எல்லாவற்றிற்கும் காரணம் மதுரை மக்கள்தான். இருந்தாலும் சங்கம் வளர்த்த மதுரையில், கோவில் நகரமான மதுரையில், உலகத்துக்கே முன்னோர்களாக இருந்த தமிழர்களை பற்றி ஆய்வு ஆய்வு நடைபெறும் கீழடி உள்ள மதுரையில் ஒரு குப்பை நகரம் என்று சாதாரணமாக எழுதிவிட்டார்களே என்று ஒரு ஆதங்கம் இருக்கத்தான் செய்கிறது. என்ன செய்வது? யாரிடம் சொன்னாலும் ஆம், அப்படித்தான் கிடைக்கிறது, நாம் என்ன செய்ய முடியும் என்று பொறுப்பை தட்டி தான் கழிக்கிறார்கள். அனைவருக்கும் பொறுப்பு உண்டு என்பதற்கு தங்களால் முடிந்தவரை வீட்டு சுவற்றிலோ கதவிலோ ஒட்டும் ஒட்டும் அளவிற்கு உள்ள ஸ்டிக்கர்களோ பேப்பர்களோ துண்டுச்சீட்டாக பிரயோகம் செய்யுங்கள். எப்படி ஹோட்டல்களில் உணவை வீணாக்காதீர்கள் என்று எழுதி வைத்திருக்கின்றார்களோ அதை போல குப்பை இங்கு போட வேண்டாம், குப்பை தொட்டியில் குப்பையை போடவும், மதுரை நகரை சுத்தமாக வைத்துக்கொள்ள உதவுங்கள், சுத்தம் சோறு போடும் என்பார்கள் என்று தங்களுக்கு தெரிந்த நல்ல நல்ல வாசகங்களை அடித்து இலவசமாக ஸ்டிக்கராக கொடுத்து மதுரை முழுவதும் உள்ள நண்பர்கள் ஒருங்கிணைந்து ஒன்று சேர்ந்து ஒட்டி மதுரையை ஒரு நல்ல நகரமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் என்னிடம் இருக்கிறது. உதாரணத்திற்கு என்ன பொருள் வாங்க வேண்டுமென்றாலும் வெறும் கையுடன் சென்று கேரி பையில் வாங்கிட்டு வருகிறார்கள். ஐந்து கிலோ அரிசி என்றாலும் வாங்கி கொண்டு வருகிறார்கள். வழியில் கீழே விழுந்து விட்டால் சற்று நேரம் உற்று பார்க்கிறார்கள். அப்புறம் ஏதும் நடக்காத போது சென்று விடுகிறார்கள். இது அவ்வளவு நல்லது அல்ல. இதை குறைக்கத்தான் நான் இந்த ஒரு ஏற்பாடு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். நன்றி.